ரிஷிகள் சூத முனிவரை நோக்கி கேள்வி கேட்கிறார்கள். அகஸ்திய மகரிஷி அவர்கள் எதற்காக ராமரது எதிரில் வந்தார்? விரஜா தீட்சையை ராமருக்கு எவ்வாறு செய்து வைத்தார்? அதனால் ராமர் என்ன பயனை அடைந்தார்? அதை சொல்வதற்கு நீங்கள்தான் தகுதியானவராக இருக்கின்றீர்கள். எனவே அதை நீங்கள் எங்களுக்கு சொல்லி அருள வேண்டும் என்று கேட்க, அதற்கு சூதமுனிவர் பின்வருமாறு பதில் கூறுகின்றார். ஜனகன் மகளாகிய சீதா தேவியானவள் ராவணனால் அபகரிக்கப்பட்ட பொழுது அந்த பிரிவு துயரால் ராமர் இரவும் பகலும் உறக்கமற்றவராகவும் அகங்காரமற்றவராகவும் ஆகாரம் அற்றவராகவும்.